புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தைகள் நாற்பத்து மூன்று தொடக்கம் நாற்பத்து எட்டு. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: உனக்கு அடுத்திருப்பவரிடம் அன்பு கூர்வாயாக, பகைவரிடம் வெறுப்பு கொள்வாயாக என கூறியிருப்பதை கேட்டிருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்கள் பகைவரிடமும் அன்பு கூறுங்கள். உங்களை துன்புறுத்துவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். இப்படி செய்வதால் நீங்கள் உங்கள் விண்ணகத் தந்தையின் மக்களாவீர்கள். ஏனெனில் அவர் நல்லோர் மேலும் தீயோர் மேலும் தம் கதிரவனை உதிர்த்தெழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மேலும் நேர்மையற்றோர் மேலும் மழை பெய்யச் செய்கிறார். உங்களிடத்தில் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்துவீர்களானால் உங்களுக்கு என்ன கைமாறு கிடைக்கும்? வரி தண்டுவோரும் இவ்வாறு செய்வதில்லையா? நீங்கள் உங்கள் சகோதரர் சகோதரிகளுக்கு மட்டும் வாழ்த்து கூறுவீர்களானால் நீங்கள் மற்றவர்களுக்கு மேலாக செய்து விடுவது என்ன? பிற இனத்தவரும் இவ்வாறு செய்வதில்லையா? ஆதலால் உங்கள் விண்ணக தந்தை நிறைவுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் நிறைவுள்ளவர்களாயிருங்கள். சிந்தனை: மற்றவர்களை அன்பு செய்ய வேண்டும் என்ற இயேசுவின் புதிய கட்டளைக்கான அழைப்பு இன்று தொடர்ந்தும் ஆழப்படுத்தப்படுகின்றது, தெளிவுபடுத்தப்படுகின்றது. இயேசு கூறும் அன்பானது அடிப்படையானதும் முழுமையானதும் தொடக்கத்தில் சவால் நிறைந்ததுமாகும். பழைய ஏற்பாடு சொல்லும் நீதிக்கு அப்பால் செல்ல இயேசு நம்மை அழைக்கிறார். இதன் மூலம் நாம் எல்லோரையும் இன்னும் சிறப்பாக எம்மை துன்புறுத்துவோரையும் அன்பு செய்ய அழைக்கின்றார். அன்பு செய்வதற்கான இந்த அழைப்பு ஒரு தெரிவு அல்ல. அதாவது நாங்கள் விரும்பினால் அன்பு செய்யலாம் அல்ல அல்லது விட்டுவிடலாம் என்பது அல்ல. மாறாக இது இயேசுவின் ஒரு கட்டளை, நாம் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய கட்டளை. ஒவ்வொரு கிறிஸ்தவனிடம் இருந்தும் இது எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆழமான உண்மையான அன்பை நாம் எவ்வாறு வாழலாம் என்பதை இயேசு கட்டளையாக மட்டுமல்ல, ஓர் நடைமுறைக்கு ஏற்ற அறிவுரையாகவும் கூறுகின்றார். நாங்கள் பகைவரை அன்பு செய்வது மட்டுமல்ல, அவர்கள் எங்களை துன்புறுத்தும் போது அவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்றும் கூறுகின்றார்.
எதிரி எனப்படுபவர் எங்கள் மேல் தீமையை கொண்டு வருபவராவார். இதற்கான பொதுவான பதில் எப்படி இருக்குமென்றால், எங்களை பாதுகாத்துக் கொள்வதும் திருப்பி அவரை தாக்குவதுமாகும். இதற்கு இயேசு கூறும் அன்பின் முதல் நிலை இந்த சோதனையில் இருந்து எம்மை விலக்கி வைக்கிறது. இயேசு கூறுகிறார், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம். இது நேற்றைய வாசகத்திலே காண கிடக்கிறது. இன்றைய வாசகம் இதற்கு அப்பாலே எம்மை அழைத்துச் செல்கிறது. அதாவது, உங்களை துன்புறுத்துவோருக்காக மன்றாடுங்கள் என்பதாகும். இந்த கட்டளை தீமை செய்பவரை பழிவாங்க வேண்டும் என்பதையும் சாதாரண எதிர்ப்பை காட்டுவதையும் நிராகரிக்க வேண்டும் என்று மட்டும் சொல்லிவிடவில்லை. அதற்கு மேலாக அவர்களுக்காக மன்றாடும்படியும் கூறுகின்றது. எமக்கு எதிராக தீமை செய்பவருக்காக மன்றாடுவது என்பது மிக பெரும் அன்பு செயலும் தாராள மனப்பான்மையின் செயலுமாகும். அத்தோடு ஆண்டவரின் நிறைவான இரக்கத்தை பின்பற்றுகின்ற எளிமையான ஒரு நடைமுறை செயலுமாகும். இதன் காரணமாக துன்புறுத்துவோருக்காக மன்றாடுவது அடிப்படையில் உள்ளார்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தி எம்மை தூய்மையாக்கும். எனவே மற்றவர்கள் எமக்கு செய்யும் தீமை நாம் மாற்றம் அடைவதற்காக எமக்கு கிடைக்கின்ற கொடையாக கொள்ள வேண்டும். ஏனென்றால் அது எமக்கு ஏற்படுத்தப்பட்ட காயத்துக்காக செபிக்க ஒரு வாய்ப்பை தருகின்றது. இது ஓர் உண்மையான நடைமுறை கொடையாகும். இதனை நாம் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதுவே புதிய அன்பின் கட்டளையாகும். இந்த புதிய அன்பின் கட்டளை இன்று யாருக்காக செபிக்க எம்மை அழைக்கின்றது? அவர்களை நம் நினைவில் கொள்வோம். எமக்கு எதிராக தீமை செய்தவர்கள் யார்? அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று நாம் நினைக்கின்றோமா? அவர்களுக்காக மன்றாடவே நாம் அழைக்கப்பட்டுள்ளோம் என்பதை சிந்திப்போம். அவர்களுக்காக மன்றாடுவோம். செபம். ஆண்டவரே, உமது இரக்கம் நிறைந்த உள்ளத்தை எங்களுக்கு தாரும். அப்போது நாமும் எமது பகைவர்களை மன்னித்து அவர்களுக்காக மன்றாடுவோம். ஆமென்.